அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள் என இங்கு குழுமி இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுவினுடைய அருள் பெரும் கிருபையினால் இந்த புனிதமிக்க ரமலானுடைய ஒவ்வொரு நாட்களையும் நபி தோழியர்களுடைய வரலாறை கேட்டு அதன் மூலமாக படிப்பினை பெற்று நாம் கழித்துக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய இந்த பகுதியில். அல்ஹம்துலில்லாஹ், ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். இந்த செய்திகளை எல்லாம் ஒரு வரலாற்றாக நாம் கேட்டுவிட்டு செல்லாமல் ஒவ்வொரு பெண்மணியினுடைய தாய்மாருடைய வரலாற்றிலும் ஏராளமான, ஒரு நாளைக்கு ஒன்னத்தான் நம்ம படிப்பினையாக சொல்ல முடியுது. எல்லாருடைய வரலாற்றிலும் எல்லா படிப்பினையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு சமுதாயத்துக்கு முன்மாதிரியான பெண்களாக இவங்க இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஏறத்தாழ 8 பெண்மணிகளுடைய ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களில் 8 பெண்மணிகளுடைய வரலாறை நாம் இதுவரைக்கும் தெரிந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் 2 பெருமானாருடைய மனைவிமார்களை குறித்து நாம் தெரிய இருக்கிறோம். அதில் முதலாவதாக நாம் தெரிய இருக்க போவது மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். மைமூனா பின்த் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதாவது நமக்கு நல்ல ஒரு கணவர் கிடைக்கிறது வந்து எல்லாருக்குமே சந்தோஷம். பெண்கள் எல்லாம் திருமண பேச்சு நடக்கும்போதே தனக்கு நல்ல கணவராக இருக்கணும், ஒழுக்கமானவராக இருக்கணும், தீய பழக்கங்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் மாதிரியான ஒரு கணவர் கிடைத்து விட்டால் நிச்சயமாக எல்லோருக்குமே, அதாவது அன்றைய மனைவிமார்களுக்கு எவ்வளவு சந்தோஷம். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் இந்த மைமூனா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் கிடைத்தது. எப்படி என்றால் கொஞ்சம் கேளுங்கள். அதாவது இவருடைய தந்தையினுடைய பெயர் ஹாரிஸ் பின் ஹசன் என்பதாகும். இவருடைய தாயின் பெயர் ஹிந்த் பின் அவுஃப் என்பதாகும். அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு 4 சகோதரர்கள், 4 சகோதரிகள் இருந்ததாக புகாரியில் ஒரு அறிவிப்பில் 2387வது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். வரலாற்றில் ஒரு அறிவுபூர்வமான ஆதாரபூர்வமான ஒரு அறிவிப்பை நீங்க பார்க்கலாம். ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு பின்னால், அதாவது அவங்களுக்கு அடுத்த ரெண்டாவது நபராக கூட சில அறிஞர்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சமீப காலத்திலேயே இரண்டாவது அல்லது அதுக்கு விட கம்மியான அதை விட அடுத்த ஒரு இடத்துல என்ன பண்றாங்க, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்களில் முதன்மையான ஹதிஜா ரலிக்கு அடுத்த பெண்மணியாக இவங்க இருக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் மனைவியான ஹதிஜா அம்மையாருக்காவது ஒரு பெரிய செல்வந்தரா இருந்தாங்க, சீமாட்டியா இருந்தாங்க, எல்லா மக்கள் மத்தியிலும் அதாவது கௌரவமான ஒரு அந்தஸ்துல இருந்தாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டங்கள், உறவுகள், தாய் தந்தைகள் எல்லாம் எதிர்க்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் கூட இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆரம்பத்தில் ஏற்று பல தியாகங்களை சந்தித்த ஒரு பெண்மணியாக இவர்கள் இருந்தார்கள். நல்ல ஞானம் மிக்க, நல்ல நுண்ணறிவுள்ள ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நுணுக்கமான சட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சட்டங்களை அறிவித்த ஒரு பெண்மணி இவங்க தான்.
இவங்களுக்கு ரசூலுல்லாஹ் முடிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு கணவர் இருந்தாங்க. முதல் கணவருடைய பெயர் மசூத் பின் அம்ர் என்பதாகும். இவருக்குள்ள ஏதாவது பிரச்சனை நடந்த காரணத்தினால இவங்களுக்குள்ள தலாக்காயி இரண்டாவது அப்துல் ரஹ்மான் பின் அப்துல் உஸ்ஸா என்பவரோடு மைமூனா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு இரண்டாவது திருமணம் நடந்தது. அவரும் நோய்வாய்ப்பட்டு இளமையிலே இறந்த காரணத்தினால இளமையிலே இவர்கள் கடுமையான முறையில வறுமையினாலையும் கஷ்டத்தினாலையும் பாதிக்கப்பட்டார்கள் என்கிற செய்தியை தபகாத் பின் சாத் என்கிற கிதாபில் 8வது பாகம் 132வது பக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கனவு காண்கிறார்கள். தான் உம்ராவுக்கு செல்வதை போல ஒரு கனவு, ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம். அப்போ மக்காவை நோக்கி உம்ராவுக்கு அவங்க வரும்போது அந்த இடத்துல வந்து குறைஷிகள் தடுத்து ஹுதைபியா என்கிற உடன்படிக்கை நடக்குது. அந்த உடன்படிக்கை எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய வாப்பா அப்பாஸ் என்ன பண்றாங்கன்னா இந்த மைமுனார் அலியை பத்தி எடுத்து சொல்றாங்க. இந்த மைமுனார் அலி வந்து எந்த அளவுக்கு, அதாவது இப்னு அப்பாஸினுடைய, ஏன் இப்னு அப்பாஸ் எடுத்து சொல்றாருன்னா, அதாவது அப்பாஸ் இவர் ஏன் எடுத்து சொல்றாருன்னா, இவருடைய கொழுந்தியார் தான் யாருங்க, மைமுனார் அலி. இப்னு அப்பாஸ் அலியினுடைய, அப்பாஸ் அலியினுடைய மனைவியினுடைய கூட பிறந்த தங்கை தான் இந்த மைமுனார் அலி அல்லாஹ் அன்ஹா. இந்த மாதிரி நம்ம கொழுந்தியார் ரொம்ப விதவையாகி இளம் வயசுலேயே கஷ்டப்படுறாங்க, யார் ரசூலுல்லாஹ் நீங்கள் அந்த பெண்மணிக்கு வாழ்க்கை கொடுத்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அவங்க கேட்கவே தன் பெரிய தந்தையினுடைய இந்த ஒரு அனுமதியோடு என்ன பண்றாங்க, மைமுனார் அலி அல்லாஹ் அன்ஹாவை திருமணம் முடித்த செய்தியை இப்னு அப்பாஸ் அலி அறிவிக்க புகாரியில் 4259வது செய்தியாக நீங்க பார்க்கலாம். இவங்களை திருமணம் முடிச்ச விஷயமா நிறைய கருத்து வேறுபாடுகள் அறிஞர்கள் மத்தியில் இருக்கு. எப்படிப்பட்ட கருத்து வேறுபாடு? நம்ம எஹ்ராமினுடைய ஆடை, எஹ்ராம் நிய்யத்து வச்சிட்டோம் சொன்னா வேட்டையாடக்கூடாது, பெண் பேசக்கூடாது, திருமண உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, நிறைய நிபந்தனைகள் இருக்குது. இப்போ நிறைய சில ஹதீஸ்களை நீங்க பார்க்கலாம், ரசூலுல்லாஹ் எஹ்ராமுடைய ஆடையில இருக்கும் போதே மைமுனார் அலியை முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி. என்னதான் அறிவிப்புகள் இருந்தாலும் நிறைய மைமுனார் அலியை அறிவிக்கின்ற ஒரு அறிவிப்பு இல்லை இல்லை, எஹ்ராமுடைய ஆடையை அவிழ்த்து எஹ்ராமினுடைய நிலைகள் முடிந்த பின்னால் தான் பெருமானார் என்னை திருமணம் முடிச்சாங்க அப்படிங்கிற செய்தியை நீங்கள் புகாரி போன்ற கிதாபுகள் ஏராளமாக நீங்க பார்க்கலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நிறைய ஹதீஸ்களை, மார்க்க நுணுக்கமான பெண்கள் ரீதியான சட்டங்களை அறிவித்த பெண்மணியாக இவங்க இருந்தாங்க. அப்பாஸினுடைய மகன் தான் இப்னு அப்பாஸ். அப்ப இப்னு அப்பாஸ் அலிக்கு இந்த மைமூனார் அலி என்னங்க வேணும்? சின்னம்மா, தன்னுடைய தாயினுடைய சகோதரி. அப்போ எப்ப பார்த்தாலும் மைமுனார் அலி வீட்டிலேயே இந்த இப்னு அப்பாஸ் வளருவாங்க. ஒரு 9-10 வயது உடைய ஒரு சிறுவர். ஆனால் இன்றைக்கு இவரை தப்சீரில் குர்ஆன் விளக்கத்தில் அடித்துக் கொள்ள யாருமே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு மார்க்க ஞானத்திலும் குர்ஆனிலும் விளக்கம் உள்ள ஒரு சகோதரா இவங்க இருந்தாங்க. எதன் மூலமாக தெரியுமா? இந்த மைமுனார் அலியினுடைய வளர்ப்பின் மூலமாகத்தான். மைமுனார் அலி வீட்டில் இந்த இப்னு அப்பாஸ் அலி இருக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகைக்காக எழுங்குறாங்க. இரவு தொழுகை என்ன, நடு ராத்திரியில் எந்திரிக்கிறாங்க. அப்ப அந்த 10 வயதை கூட தாண்டாத அந்த சிறுவர் பெருமானார் தொழுவதற்காக ஒழு செய்ய தண்ணீரை எடுத்து வைக்கிறார். ரசூலுல்லாஹ் ஒழு செய்ய தண்ணீர் ஒழு செஞ்சு தொழுகைக்கு நின்றுட்டாங்க. உடனே என்ன பண்றாங்க, ஒரு ஆள் மட்டும் இமாமை பின்தொடர்ந்தா வலது பக்கம் நிக்கணும் இல்லையா? இவர் சின்ன புள்ள தெரியல, இடது பக்கம் வந்து நின்றுறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதை பிடிச்சி இந்த பக்கம் வந்து நிறுத்துறாங்க. அப்போ தொழுகை முடிஞ்ச ரசூலுல்லாஹ் அவருக்காக துவா செய்றாங்க. இந்த சிறு பிள்ளையிலும் இவ்வளவு பெரிய அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெறுவதற்காக நீங்க கஷ்டப்படுறீமா, உனக்கு என்ன வேணும்னு சொன்ன உடனே எனக்காக துவா செய்யுங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று இப்னு அப்பாஸ் சொல்லி கூறும்போது, யா அல்லாஹ் இந்த சிறுவனுக்கு முழுமையான மார்க்க ஞானத்தையும் நல்ல அறிவையும் நல்ல மார்க்க நுணுக்க சட்டங்களினுடைய தெளிவையும் தருவாயாக என்று இப்னு அப்பாஸ் சொல்லிக்கு துவா செய்த போது இந்த மைமூனார் அலியும் உடன் இருக்கிறார்கள். அந்த மாதிரி மைமூனார் அலி பெருமானாருடைய துவாவின் தாக்கத்தை கண்கூடாகவே பார்த்தாங்க. அந்த அளவுக்கு மைமூனார் ரலியல்லாஹு அன்ஹா இவர்களை நல்ல ஒரு மார்க் அறிஞராக பக்குவப்படுத்துறாங்க. இஸ்லாமிய நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். இன்றைக்கும் நிறைய தப்சீர் எடுத்து பாருங்க, இப்னு அப்பாஸினுடைய தப்சீர் என்றுதான் முதல் விஷயமாக கோட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மார்க்கம் ஞானம் உள்ள நபராக இருந்தார். இவருடைய வரலாற்றில் நாம் என்ன படிப்பினே, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய வாலிபர்கள் அல்லாஹ்வுடைய சட்டத்தையும் மார்க்கத்தையும் சரியாக விளங்குகிறோமா? குரானிய விஷயங்களை சரியாக புரிகிறோமா? எல்லா வகையிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னைக்கும் போன் போட்டு வரக்கூடிய எல்லா போன் காலும் சில்லி கொஸ்டின்ஸ், சாதாரண எல்லாருக்கும் தெரியக்கூடிய கொஸ்டின்ஸ், ஆனா மக்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு மார்க்க விஷயத்திலே நாம் ரொம்ப ரொம்ப பொடுபோக்குத்தனமாக இருக்கிறோம். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ஆயத்தையும் ஹதீஸையும் புரிவதற்கு எல்லா வழிகளையும் அல்லாஹ் லேசாக்கி வைத்திருந்த நேரத்திலே கூட அதை தெரிவதற்கு நாம் முயல்வதில்லை. ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 9-10 வயதிலேயே முழுக்க முழுக்க இறை ஞானம் பெற்றவராக இருந்தார் என்று சொன்னால் அதற்கு முதுகெலும்பாக இருந்தவர் அவருடைய சின்னம்மா மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். சரி, இவங்களுடைய நல்ல குணத்தை குறித்து ஐஷா ரலியல்லாஹு அன்ஹாவே அறிவிக்கிறாங்க. எப்போ மைமூனார் அலி மௌத்தாயிட்டதுக்கு அப்புறம் கூட மைமூனார் ரலியல்லாஹு அன்ஹாவை பத்தி இவங்க நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். மைமூனார் அலி இறந்து விட்டார், ஆனால் அவர் எங்களுக்கு காட்டி கொடுத்த அந்த பண்பையும் ஒழுக்கத்தையும் இன்றைக்கும் நாங்கள் கடைபிடிக்கிறோம். என்ன அந்த பண்பு? உறவுகளோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு பண்பு. எந்த சந்தர்ப்பத்திலும் உறவை துண்டிக்க கூடாது, உறவை முறிக்க கூடாது என்கிற ஒரு குணத்தை எங்களுக்கு காட்டி கொடுத்தவரே இந்த மைமூனார் அலி தான் அப்படின்னு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. நம்முடைய மக்களிடத்துல இந்த பண்பு இருந்து விட்டால் சண்டைகளும் பிரச்சனைகளும் குரோதங்களும் நீயா நானா என்கிற விரோத குணத்தையும் நிச்சயமாக அழித்து விடலாம். மக்களே, இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்குள்ளேயும் சில அனுபவங்கள் இருக்கலாம். தாயுடன் சண்டை, தந்தையோடு சண்டை, நண்பனோடு சண்டை, கூட பிறந்த சகோதரனோடு சண்டை நடக்குதா இல்லை? இன்னைக்கு என் மூஞ்ச நீ முழிக்காத, ஓ மூஞ்ச நான் முழிக்க மாட்டேன். ரத்த பந்த சொந்தம். எத்தனை பேப்பர் தாள்களை பார்க்கிறோம். பொருளாதாரத்தினால அண்ணனே தம்பியை கொண்டான், கணவனே மனைவியை கொண்டான். என்ன காரணம்? உறவுகளோடு சேர்ந்து வாழ்கின்ற அந்த அழகான ஒரு உறவை நாம் தெரியாமல் இருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் ஒரு தெரியுமா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொன்னார்கள். நபி அதாவது மறுமையினுடைய நாளிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா மக்களையும் அழைத்து வருவான். அந்த நேரத்திலே சகோதரத்துவ பாசத்தோடு யார் வாழ்ந்தார்களோ, யார் உறவுகளை பேணி பாதுகாத்தார்களோ அவர்களுக்கு தனிப்பட்ட அந்தஸ்தை, தனி விதமான இடத்தை அல்லாஹ் வழங்கி அவரை கௌரவிப்பானாம். ஏன் தெரியுமா? அல்லாஹ் முதல் முதலாக இந்த உலகத்திலே படைப்பினங்களை எல்லாம் படைப்பதற்கு முன்னால் உறவு, அந்த அன்பு, அந்த பாசம், அந்த நிலைகளைத்தான் முதல்ல அல்லாஹ் படைச்சானா. அந்த உறவை பேணுன்ற நிலைமையை பார்த்து அல்லாஹ் சொன்னான். அந்த நிலையை பார்த்து யார் உன்னை பேணுவார்களோ, சேர்த்து வாழ்வார்களோ, நான் அவரை சேர்த்துக் கொள்வேன். உறவாகிய உன்னை யார் பிரித்து துண்டித்து வாழ்வார்களோ நானும் அவனை துண்டித்து விடுவேன் என்று பெருமானார் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்வதாக. அந்த அளவுக்கு இன்னைக்கு எத்தனை பேருங்க, ஒரு கண்மூடி ஒரு நிமிஷம் நேரம் தானே, உங்களுடைய மனதில் எத்தனை நபர்களோடு ரத்த பந்த உறவுகளோடு பேசாம இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா தன் தாயோட கூட பேசாம இருக்கிறீங்க, தன் மனைவியோடு பேசாம இருக்கிறீங்க, மனைவி கூட கணவன் பேசாம இருக்கிறோம். நடக்குதா இல்லையா? இன்னைக்கு ஏதாவது சின்ன சண்டைன்னா முதல்ல நம்ம எடுத்து வைக்கின்ற ஆக்டிவிட்டிஸ் அவங்கள பார்த்தா பேசாம போறது. எத்தனை கணவன்மார்கள் செய்கின்ற வேலைங்க இது. தன்னுடைய மனைவிமார்கள் ஏதாவது சின்னதா தவறு செஞ்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு டைம்ல கோபப்பட்டு பேசியிருப்பாங்க, அவங்களோட பேசாம மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிறது, பேசாம இருக்கிறல்ல கரெக்டா என் வழிக்கு வருவா, இந்த நிலைமை தான். அதே மாதிரி பெண்களுடைய நிலைப்பாடும் தான். கணவன்கிட்ட ஏதாவது ஒரு பிணக்கை பார்த்தால் பேசாம இருக்கிறது. இது நிச்சயமா உறவை துண்டிக்கின்ற ஒரு நிலைமை. ஷைத்தான் இதன் மூலமாகத்தான் அதிகமாக விளையாடுவான் மக்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஷைத்தானை குறித்து சொல்கிறான், உறவுகளை பிரித்து கிழித்து எறிவதுதான் ஷைத்தானுடைய அடிப்படையான ஒரு வேலை. உறவுகளுக்கு மத்தியிலே, நண்பர்களுக்கு மத்தியிலே, கணவன் மனைவிக்கு மத்தியிலே உறவுகளில் விரிசல்களை ஏற்படுத்தி ஷைத்தான் உங்களிடம் வாழ்க்கையில விளையாடி விடுவான். எனவே நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருங்கள் என்று பெருமானார் சொன்னார்களே, அப்படிப்பட்ட அந்த உறவுகளை பேணுவதனுடைய சிகரமாக திகழ்ந்த தாய் இந்த மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா என்று சொன்னால் எந்த அடிப்படையில் நாம் அதை விளங்கி போகிறோம்? இந்த பண்புகளை பெற்ற மக்களாக சும்மா வரலாறு பேசிட்டு போறதுல பயன் இல்லைங்க. இவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு வரலாறும் நம்முடைய இதயத்தில் பதிவு செய்ய வேண்டிய, இதயத்தோடு கலக்க வேண்டிய வரலாறுகள். அப்படிப்பட்ட நல்ல குணம் இருந்துச்சுன்னா ஏங்க உலக டென்ஷன், ஏன் உலகத்துல கவலை? யோசித்து பாருங்க. இன்னைக்கு சமுதாயத்தை டென்ஷனும் கவலையும் வர்றதுனால இது எதனால? கடுமையான இந்த உறவு நெரிசல்கள்னால, உறவு பிரிவுகள்னால. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட நிலையை நம்மிடம் ஒருபோதும் எதிர்பார்ப்பதில்லை. சமாதானத்தை மக்களை இன் உரிதல் இல்லல் இஸ்லாஹ், சீர்திருத்தத்தையே நாம் நாடுகிறோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறானே, அப்படிப்பட்ட சீர்திருத்தவாதிகளாக நமக்குள்ளே இருந்து, நம்முடைய குடும்பத்திலே இருந்து நாம் ஆரம்பித்தால் இந்த தாயுடைய வரலாறை கேட்பதில் ஒரு அர்த்தம் உண்டு. அன்பிற்கினியவர்களே, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர்கள் ஹதீஸ் நிறைய அறிவிச்சிருக்கிறாங்க. 76 ஹதீஸ்கள், ஏறத்தாழ 76 ஹதீஸ்களை இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இவங்க எந்த அளவுக்கு குடும்பத்தின் மீது பாசம் கொண்ட பெண்மணியாக இருந்தாங்கன்னு சொன்னா, ஒரு முறை பெருமானாருக்கு ஒரு அடிமை கிடைக்கிறது. அந்த அடிமை கிடைத்தவுடன் ரசூலுல்லாஹ்விட்ட போய் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தாயின் சகோதரன், அதாவது தன்னுடைய மாமா குடும்பம் ரொம்பவும் கஷ்டப்படுது, எங்க மாமா மாமியெல்லாம் ரொம்ப வேலைக்கு ஆள் இல்லாம வேதனைப்படுறாங்க, இந்த அடிமையை என்னுடைய மாமா குடும்பத்துக்கு நீங்கள் தரலாமே யார் ரசூலுல்லாஹ் என்று அவர்கள் சொல்கின்ற செய்தியை மைமூனா ரலி அறிவிக்க, புகாரியில் 2592வது ஹதீஸாக, முஸ்லிமில் 1823வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய இந்த குடும்ப பாசத்தை பார்த்து நான் சந்தோஷப்படுகிறேன், அல்லாஹ் அப்படியே செய்யட்டும் என்று அந்த அடிமையை அந்த மைமூனா ரலியினுடைய தாயின் சகோதர குடும்பத்துக்கு வழங்கினார்கள். அந்த அளவுக்கு குடும்ப பாசம். நீங்க உதவி செய்றீங்களா? யாருக்காவது நீங்க வந்து அல்லாஹுக்காக அவங்கள வந்து பராமரிக்க நினைக்கிறீங்களா? உங்க குடும்பத்திலிருந்து ஆரம்பிங்க. ஏன்னா கூட பிறந்த தம்பி இன்னைக்கு இல்லாமையில இருப்பான், வறுமையில இருப்பான், கண்டுக்கவே மாட்டோம். ஜக்காத்தும் கொண்டு போய் யாருக்கோ கொடுப்போம், தவறு இல்லை. ஆனா அல்லாஹுடைய ரசூலுடைய வழிமுறை என்ன தெரியுமா? உங்க குடும்பத்திற்குரிய முதல்ல ஓட்டைகளை அடையுங்க, அந்த குடும்பத்தினுடைய கவலைகளை நீங்கள் பாருங்கள். அந்த பக்குவமும் அந்த எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குதாங்க. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம் அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம நல்லா இருப்போம், ஆனா நம்மை சார்ந்த உறவுகள் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. நிறைய மக்கள் இருக்கிறாங்க, குடும்பத்தினுடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்குகிற, குடும்பத்தை தூக்கி விடுற நிலைமையில இருப்பாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஆனா நிறைய மக்கள் இந்த குடும்பத்தை கண்டுக்கிறதே இல்லைங்க. அது சொந்த நம்முடைய வாழ்க்கையில அதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு தான் கூட பிறந்த தம்பி, தான் கூட பிறந்த அண்ணன் தங்கச்சியை கூட பார்த்து பல ஆண்டுகளாகி, இன்னைக்கெல்லாம் போன் நண்பனா இருந்தா ஒரு நாளைக்கு 10 தடவை பேசுறான். ஆனா கூட பிறந்த தம்பி கூட பேசுறது கிடையாது. என்னடா கஷ்டம் உனக்கு, வியாபாரத்துல இழப்புகளா, என்ன உனக்கு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனையா, பொருளாதார கஷ்டங்களா, இப்படிப்பட்ட ஒரு ஏன் பாசம் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் போச்சுங்க. இந்த 30-40 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நிறைய நீங்க புத்தகங்களை பார்க்கலாம். ஒவ்வொருத்தருடைய வரலாறையும் படிக்கும்போது அவ்வளவு அந்த பாச உணர்வோடு வாழ்ந்திருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சர், உலக நாகரிகத்துல போய் எல்லாம் பிளாட் வாழ்க்கை. பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்றான்னு தெரியாது, பக்கத்து வீட்டுக்காரன் அண்ணன் தம்பியா இருந்தாலும் கூட பார்த்து கொள்ளாத நிலைமை இன்னைக்கு பார்க்கிறோம். ஆனா மைமுனா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த குணம் பாருங்க, ஆணை விட ஒரு பகுதி பெண்களுக்கு தான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு பெண்களே அதுக்கு மாற்றமாக அண்ணன் தம்பிக்கு சண்டை இருக்கும், தம்பி கஷ்டப்பட்டு நிற்பாரு, புருஷங்காரன் வந்து சொல்வார், ஏமா இன்னைக்கு தான் தம்பியை பார்த்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறான், எதுக்கு அவரை போய் பார்த்தீங்க, அவர் தான் அன்னைக்கு உங்களை அப்படி பேசி கேவலப்படுத்தினார் இல்லையா, சொத்தை புடுங்கிட்டு போனார் இல்ல, இப்ப எந்த மூஞ்சி நின்றாரு, நீங்க போய் அவர்கிட்ட பேச வந்திருக்கிறீங்களே, சூடு சொரணை இல்லாம. இப்படி சொல்ற தாய்மார்களை இன்னைக்கு பார்ப்போம், கண்கூடாக பார்க்கிறோங்க. ஒரு பெண்மணிகிட்ட வந்து கேட்கிறோம், ஒரு கணவர் கேட்க வைங்களேன், இந்த மாதிரி இந்த உங்க குடும்பத்துக்கு உதவி செய்யலாமா, கஷ்டப்பட்ட குடும்பம் தான், ஆனா இந்த அம்மாவுக்கு அந்த குடும்பம் பிடிக்காதுங்க காரணத்தினால எப்படிங்க அதை செய்வீங்க, என் குடும்பம் நிறைய இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்துக்கு செய்யுங்க. இப்படிப்பட்ட தாய்மார்களை பார்க்கிறோம். ஆனால் தன்னுடைய குடும்பத்துக்கு பார்த்து பார்த்து எல்லா மக்களுக்கும் நல்ல மாதிரியாக நடந்த ஒரு தாய் இந்த மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா. இவருடைய வாழ்க்கையில இன்னொரு சம்பவத்தை நீங்கள் கேட்கலாம். அல்லாஹ்வுடைய பாதையிலே தன் சொத்துக்களை, தன் பொருளாதாரத்தை தர்மம் செய்த தாய்மார்களை குறித்து தான் இத்தனை நாட்களாக நாம் கேட்டோம். இந்த தாய் தன்னிடமிருந்த எல்லா விஷயங்களையும் எல்லா பொருளையும் கொடுத்து கொடுத்து ஒரு முறை தன் நெருங்கிய மக்களுக்கு ஒரு தேவை ஏற்பட்ட போது கடன் வாங்குறார். அப்ப கடன் வாங்கும் போது இவ்வளவு பெரிய அமௌண்ட் வாங்குறிய நீ, இதை திருப்பி உங்களால கொடுக்க முடியுமான்னு கேட்கும்போது அந்த மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. இந்த செய்தி அஹ்மத் என்கிற கிதாபில் 25588வது 25588வது செய்தியாக நீங்க பார்க்கலாம். அப்போ அந்த நபருக்கு மைமூனார் அலி பதில் சொல்றாங்க, பெருமானார் மரணித்த பின்னால் நடக்கின்ற சம்பவம், என்னுடைய கணவர் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை நான் இங்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒருபோதும் கடன் வாங்கும் போது அதை கொடுக்க வேண்டாம், கொடுக்க தேவையில்லை என்கிற எண்ணத்தோடு நான் வாங்க மாட்டேன். ஏனென்றால் பெருமானார் அதை எச்சரித்திருக்கிறார்கள். ஏனென்றால் கடன் வாங்கக்கூடிய நிலை என்ன தெரியுமா? திருப்பி கொடுத்துருவேன் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற நிலைமை இருந்தா மட்டும் நீங்கள் கடன் வாங்குங்க. சும்மா கேட்டா கொடுக்க ஆள் இருக்குது, வாங்கிட்டு எங்கேயாவது தப்பிச்சு ஓடிடலாம், எங்கேயாவது மறைமுகமாக இருந்தா. இன்னைக்கும் 30 லட்சம் 40 லட்சம் கடன் வாங்கி சவுதியில போய் உட்கார்ந்துருக்கிறான். ஆனா அவங்க குடும்பம் இன்னைக்கு பச்சை குழந்தைய வச்சுட்டு இன்னைக்கு அந்த தாய் மட்டும் கஷ்டப்படுற நிலை குடும்பத்தின் கண்கூடாக பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு கடன் வாங்கி மோசடி செய்கிற நிலைப்பாடுகள் மக்கள் எல்லாம் பார்க்கிறோம். அந்த அளவு தாய் சொல்றாங்க, திருப்பி கொடுக்குற நியத்தண்டை இருந்தனால கடன் வாங்குறேன். ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த வழிமுறையும் அதுதான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பக்குவம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். எத்தனை பேர் அதை ரசூல் அல்லாஹ்வுடைய ஆயத் சொல்லிருக்கா இல்லையா? இதா ததாயன்தும் பிதைனின், நீங்கள் கடனை வாங்கினாலோ கொடுத்தாலோ ஃபக்துபூஹு, அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் இஸ்லாமிய நடைமுறை, மார்க்க ரீதியான சட்டமும் அதுதான் என்று அல்லாஹ்வுடைய ஆயத் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு சர்வசாதாரணமா 10 ரூபா 100 ரூபா 1 ரூபா இப்படியெல்லாம் கடன் வச்சுட்டு கடைகளில் போயிடுறோம். சில்லறை இல்லைன்னு அப்புறம் வாங்கிக்கோன்னு போயிடுறோம். இதுவும் நாளை மறுமையிலே பெரிய பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிடும். அன்பிற்கினியவர்களே, பெருமானார் சொன்ன ஒரு ஹதீஸ், நாளை அதிபயங்கரமான மறுமை நாளிலே ஷஹீதுகள் கூட சொர்க்கம் செல்லாமல் நரகத்துக்கும் சொர்க்கத்தின் மத்தியில் அவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் உலகத்திலே கடன் வாங்கி அந்த கடனை சரியாக அடைக்காமல் இருந்திருப்பார்கள். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென்று வருகின்ற மரணத்தை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். ஏன்னா திடீர்னு வரும்போது யாருக்கு கடன் கொடுத்தோம் வாங்கணும்ன்றத மக்கள்கிட்ட சொல்ல முடியாது. சக்கராத்துடைய நிலைமை வரும்போது தான் தன் மக்கள்கிட்ட சொல்ல முடியும், இந்த மக்கள்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன் கொடுத்திருக்கேன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்த கடன் என்கிற விஷயம் மிக மிக நுணுக்கமாக பேணுகின்ற விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை இவங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம். இந்த தாயை குறித்து நான் முதல்ல சொல்லும்போது நிறைய பெண்கள் ரீதியான சட்டங்கள், மாதவிடாய், பெண்கள் சம்பந்தமான குளிப்பு சம்பந்தமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்கள் ரீதியான குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான சட்டங்களை எல்லாம் இந்த மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு முறை இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் அலி அறிவிக்க அஹ்மத் என்கிற கிதாபில் 25,582வது ஹதீஸாக நீங்க பார்க்கலாம். அவருக்கு கல்யாணம் ஆயிருச்சு, இப்னு அப்பாஸ் அலிக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருச்சு. தன்னுடைய சின்ன மாட்டை வரார். அதாவது என்ன சொல்லி வராரு? தன்னுடைய தலையை சீவி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி வரார். அன்னைக்கெல்லாம் மனைவிமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கணவன்மார்களுக்கு எல்லா பணியும் செய்வாங்க. கணவர் வீட்டுல இருந்து கிளம்புறாரா அவங்களுக்கு கோட்டு போட்டு விடுறது, ஷூ பாலிஷ் போட்டு கொடுக்கறது, இதெல்லாம் அன்னைக்கு நடந்துச்சு. ஆனா இன்னைக்கெல்லாம் அது ஒரு கனவா தான் இருக்கு. மனைவிமார்கள் போயிட்டு வரேன் அப்படின்றத கூட போங்க போங்க இப்படி சொல்ற பெண்களை தான் இன்னைக்கு பார்க்கிறோம். ஆனா அன்றைய நிலைமை என்ன தெரியுமா? கணவனுக்கு தலை சீவி விட்டு கணவனுக்கு வந்து எல்லா விதமான பணிவிடும் செஞ்சு வாசல் வழியை நின்று கை காட்டி அனுப்பிச்சு விடுவாங்க. ஆனா இந்த நிலைமை என்ன? அதுக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கு. அப்படிப்பட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த மாதிரியான ஒரு பழக்கம் அவங்க காலத்துல இருந்திருக்கு. தன் மனைவி கிட்ட தான் அவர் இப்போ தலை சீவிக்குவார். ஆனா ஒரு தடவை இந்த தாயிட்ட வராங்க, மைமூனா சின்னம்மா என்னுடைய தலையை சீவி விடுங்க என் மனைவிக்கு வந்து மாதவிடாய் காலமாக இருப்பதனால் என் தலையை சீவி விட அவர் மறுக்கிறார். அப்ப இந்த தாய் சொல்றாங்க, தன்னுடைய இப்னு அப்பாஸ் பார்த்து திட்டுறாங்க, பெருமானார் சொன்ன ஹதீஸை உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? மாதவிடாய் என்பது ஒரு பெண்ணுடைய கையிலேயா இருக்கிறது? நாங்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் மடியிலே படுத்து உறங்கி இருக்கிறார்கள், எங்களோடு சேர்ந்து உணவுண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமானாருடைய வழிமுறை நீங்கள் உங்களுக்கு நீங்கள் சிரமப்படுத்திக் கொள்கிறீர்களா என்று இந்த தாய் கண்டிக்கிறாங்க. மாதவிடாய் சம்பந்தமான எல்லா டீட்டெயில்ஸையும் அந்த சபையிலே கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இன்றைய சமுதாயம் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பெண்கள்ட்ட நிறைய விஷயம் இந்த மாதவிடாய் குறித்து உண்டான நிறைய டவுட்டுகள் இருக்கிறது. அல்லாஹ் இந்த டவுட் அன்னைக்கு பெண்கள் கேட்கும்போது அல்லாஹ்வுடைய ஆயத்தை அழகா இறங்குச்சு. எஸ் அலூன கானில் மஹீல், அந்த மாதவிடாயை குறித்து அவர்கள் கேட்கிறார்கள். குல் ஹுவாதன், அது ஒரு உபாதை, அதற்கும் மனசு சுத்தமா இருக்கிறதுக்கும் உடல் சுத்தமாக எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. தொழுவக்கூடாது, நோன்பு வைக்க கூடாது, அவ்வளவுதான். மற்றபடி சகஜமான வாழ்க்கை நாம் வாழலாம். இரவு கூடுவது என்பது அந்த மாதிரியான நாட்கள் தடை செய்யப்பட்டிருக்க தவிர மற்றபடி மனைவியோடு நாம் இருப்பது, பேசுவது, அவர்கள் மேல கை நம்ம படுவது என்பதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம். ஏனென்றால் அன்றைய அறியாமை காலத்திலே ஒரு பெண்மணி இந்த மாதிரியான மாதவிடாய் காலத்திலே தனிமையாக ஒதுக்கி தனி அறையிலே வைத்து 7 நாட்களாக அந்த பெண்மணி குளிக்காமல் அப்படியே அமர்ந்திருப்பாள். 7 நாட்கள் எல்லாம் கழித்து கழுதையின் மேல் அந்த பெண்ணுடைய உடம்பை தேய்த்து அந்த பெண்மணியை கேவலப்படுத்துவார்கள். தனி தட்டு, தனி பாய், தனி எல்லா விதமான விஷயங்களும் தனித்தனியாகவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான பெண்களுக்கு இழைக்கக்கூடிய விபரீதமான கேவலத்தை இஸ்லாமிய மார்க்கம் தான் தகர்த்து எறிந்தது. அதை புரியாமல் இப்னு அப்பாஸே நீங்கள் இப்படி வந்து சொல்கிறீர்களே என்று அல்லாஹ்வினுடைய தூதருடைய மனைவி மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா பெண்கள் சம்பந்தமான செய்திகளை அங்கே அறிவிக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு பழக்கம் இருக்கணுங்க. மாதவிடாய் நேரங்களில் குர்ஆன் ஓதுவது குறித்து நிறைய டவுட்டுகள் வருது. மாதவிடாய் நேரத்தை குர்ஆன் ஓதுனால எந்த விதமான தடையும் இல்லை. அதற்கு நிறைய ஆதாரங்கள் நீங்கள் பார்க்கலாம். தொழுவக்கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது தவிர மற்ற மாதிரியான சட்டங்களை நாம் அதிகமாக திக்ரு உட்கார்ந்து திக்ரு செய்யலாம். சில பெண்கள் சொல்றாங்க, டவுட் கேட்கும்போது மாத நேரத்தில் திக்ரு செய்ய அல்லாஹ் பத்தி நினைக்க கூடாதான், அப்படியே அல்லான்ற பேச்சு இல்லாம உட்கார்ந்துருக்கணுமா? அப்படி எல்லாம் இல்லை. இந்த சட்டம் என்பது மிக மிக லேசான ஒரு சட்டம் தான் என்பதை இந்த தாயினுடைய வரலாற்றின் மூலமாக நம்மால் விளங்க முடிகிறது. இந்த தாயினுடைய வரலாற்றில் இன்னொரு அழகான ஒரு சம்பவத்தை நீங்க பார்க்கலாம். என்ன அந்த சம்பவம் சொன்னா, அல்லாஹுவினுடைய சட்டத்தில் மிக மிக கண்டிப்பான பெண்மணியாக இவங்க இருந்தாங்க. அல்லாஹுடைய சட்டத்துல எந்த அளவு கண்டிப்புங்க. இன்னைக்கு நம்ம வந்து வெளியாள்கிட்ட கொஞ்சம் கண்டிப்பா இருப்போம் இல்லையா? ஆனா வீட்டுல மனைவின்னு செஞ்சாங்கன்ற போது என்ன பண்ணுவோம்? மனைவி அப்படி கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோம் இல்லையா? அல்லது நம்முடைய தாய் என்று சொல்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோம். ஒரு முறை இந்த ஹதீஸை யசீத் பின் அல் அசம் என்பவர் அறிவிக்கிறார். தவகாத் பின் சாத் என்கிற கிதாபில் 8வது பாகம் 139வது பக்கத்தில் நீங்கள் இதை பார்க்கலாம். தன்னுடைய நெருங்கிய சொந்தக்காரர் ஒருத்தர் மது அருந்தியவராக என்ன பண்றாரு, இந்த தாயுடைய வீட்டுக்கு வராங்க, மைமூனார் அலி வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்த தாய் என்ன பண்றாங்க, வீட்டு வாசல் அவர் என்டர் ஆவதுக்குள்ளாகவே கண்டிக்கிறாங்க. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஹராமாக்கியதே அருந்தி கொண்டு என் வீட்டில் நீங்கள் நுழைய வேண்டாம். நெருங்கிய ஒரு சொந்தக்காரர்.
எப்பொழுது அல்லாஹ் ஏவியதை நீங்கள் மறுத்தீர்களோ, ஹராமானதை நீங்கள் செய்தீர்களோ, உங்களுக்கும் எனக்கும் தொடர்பில்லை என்று சொல்லி அவரை விரட்டினார்களாம் இந்த தாய். ஆதாரபூர்வமான ஒரு செய்தி. அப்படியானால் இன்றைக்கு நெருங்கிய அண்ணன், கூட பிறந்த அண்ணன் வரதட்சணை வாங்குறாரு, வட்டி வாங்குறாரு, பரவாயில்ல என் அண்ணன் தானே, இப்படிப்பட்ட நிலைமை இன்னைக்கு பார்க்கிறோம். வெளியில மேடை போட்டு தௌஹீதை பேசுவோம், ஆனா வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அசிங்கத்தை களையவே மாட்டோம். அந்த அளவுக்கு குடும்பத்திலிருந்து நம்முடைய எல்லா விதமான அழைப்புனையும் ஆரம்பிக்கணுங்க. வெளியில வந்து பெரிய ஆவுன் பேசுறதுனால நன்மை கிடைக்குமான்னா நன்மை கிடைக்கும். எப்ப தெரியுமா? தனக்குள்ள அந்த அசிங்கத்தை தீர்க்கும் போதுதான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியான பின்னால் ஊருக்கெல்லாம் தாவா செஞ்சிட்டு இருக்கும் அல்லாஹ் சொல்றான், நபியை முதல்ல உங்க வீட்டை பாருங்க, வாந்தீர் அஷீரத்தகல் அக்ரபீன், நெருங்கிய உங்க சொந்த பந்தங்கத்துக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லுங்க, ஏகத்துவத்தை சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டினான். அதற்கு பின்னால் தன்னுடைய குடும்பத்தை திருத்தினார்கள். அபூ தாலிபுக்கு சொல்லாத விஷயமா? அபூ தாலிப் அவர்கள் எவ்வளவு விதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகத்துவத்தையும் இஸ்லாத்தையும் சொன்னார்கள். கடைசி மரண படுக்கை வரையிலும் சொன்னார்கள். அபு தாலிபுடைய மனைவியை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் பின்னாடி பார்க்க இருக்கிறோம். அப்போ அபு தாலிப் வரலாறு நாம் விரிவாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு தன் குடும்பத்துக்கு எப்பொழுதுமே அவங்க தௌஹீதை ஏகத்துவத்தை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். குடும்பத்திலிருந்து தான் நம்முடைய தாவாவை ஆழமாக நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். நிறைய நுணுக்கமான சட்டங்களை இந்த தாய் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் அறிவிக்க புகாரில் இந்த ஹதீஸ் வருகிறது. ஒரு வெண்ணெய் கட்டையில் எலி விழுந்து விட்டால் என்ன செய்வது யார் ரசூலுல்லாஹ் கேள்வி. ரசூலுல்லாஹ் அந்த எலி, அதாவது எலியையும் எலிப்பட்ட அந்த பகுதியும் தூக்கி எறிந்து விட்டு மற்ற பகுதியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி குடிபானங்கள் ஈ வந்து அமர்ந்து விட்டால் அப்படியே நீங்க அதை தூக்கி போடாம அந்த ஈயை நல்லா முக்கி எடுத்து தூக்கி போடுங்க. ஒரு காலில் நோய் இருந்தால் அதே அடுத்த காலில் ஷிஃபாவை அல்லாஹ் வைத்திருக்கிறான் போன்ற செய்திகள் நீங்க பார்க்கலாம். இன்னொரு சம்பவத்தை நீங்க இங்க விளங்கணும். மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. காலையில ஃபஜர்ல இருந்தே ரசூலுல்லாஹ் ஒரு பதட்டம், ஃபஜர் தொழுதுட்டு வராங்க, அங்கிங்குமா நடந்துகிட்டே இருக்கிறாங்க. மாலை நேரம் வரைகிற வரைக்கும் ரசூலுல்லாஹ் வந்து ஒரு நிலையா இல்லை. இவங்க போய் கேட்குறாங்க, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வின் தூதர் எதுக்குமா இவ்வளோ பதட்டமா இருக்கிறீங்க? இல்லை இல்லை, ஜிப்ரீல் இன்னைக்கு காலையில் என்னை வந்து சந்திப்பதாக சொன்னார், இன்னும் வரவில்லை, வஹி தாமதமாகி கொண்டு இருக்கிறதே, அதனால் நான் மிகவும் பதற. ரசூலுல்லாஹ் வந்து வஹி இறங்க கொஞ்சம் தாமதமாயிட்டாலே பதறிடுவாங்க. நிறைய கட்டத்துல அல்லாஹ் என்ன பண்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதிக்கிறான். ஒரு சம்பவத்துக்கான ஒரு தேடல் ரசூலுல்லாஹ்ட்ட இருக்கும், வஹியே வராது. அல்லாஹ் இவங்க நபி பொறுமையாக இருக்கிறாங்களான்னு சோதிச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட நிறைய தடவை வஹி தாமதமாக வந்திருக்கிறது. அந்த மாதிரி இவங்களுக்கு தாமதம் ஆயிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. இப்படியே அந்த நாள் முழுவதும் அந்த சூரியன் மறைவு வரைக்கும் ஆகிப்போச்சு. தன்னுடைய அந்த வீட்டில் வந்து கீழே மெத்தை கீழே உட்கார்றாங்க. ஒரு பாய் மாதிரியான பொருள் கீழே மேலே உட்காரும்போது பார்த்தா அது கீழே ஒரு சின்ன நாய் இருக்கிறது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாயை தூக்கி போடுங்க, தூக்கி போட்டுட்டு அந்த நாய் இருந்த இடத்த கழுவி விடுங்க. கழுவி சரியான தூய்மைப்படுத்திய பின்னால் ஜிப்ரீல் உடனடியாக வந்தார். பெருமானார் கேட்கிறாங்க, ஜிப்ரீலே, இன்றைய நாள் முழுக்க நான் உங்களுக்காக காத்து கொண்டிருந்தேன். அதாவது இந்த ஹதீஸை முஸ்லீம், நசையி போன்ற கிதாபுகள் நீங்க பார்க்கலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அப்போ ஜிப்ரீல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது சொல்றாங்க, இன்றைய காலையில் நான் வருவதாகத்தான் இருந்தேன், ஆனால் உங்களுடைய வீட்டில் வந்து நாய் இருந்ததா இல்லையா? நாய்களும் உருவப்படங்களும் இருக்கின்ற வீட்டில் மலக்குமார்கள் நுழையவே மாட்டார்கள் என்று ஜிப்ரீல் சொன்னதாக இந்த செய்தியை நீங்க பார்க்கலாம். இந்த ஹதீஸை மைமுனார் அலி உட்பட இப்னு அப்பாஸ் அலியும் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படியானால் ஒவ்வொரு வீடுகளும் நாம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி நம்முடைய வீடு இருக்கணும்? இன்னைக்கும் ஏகத்துவம் பேசுகின்ற மக்களுடைய வீட்டிலே உருவப்படங்கள் வரைந்து வைத்திருப்பதை கண்கூடாக பார்க்கிறோம். தன்னுடைய தாத்தா தன் பாட்டனார் என்கிற ஒரு உருவப்படம் இன்னைக்கு வரைந்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதை தூக்கி போட்டா எங்க தாத்தா திட்டுவாரு, தாத்தாவுடைய வாப்பாவோட போட்டோ அவர் மறுப்பாரு. சில சகோதர வீட்டில் பார்த்து கேட்கணும், என்னங்க போட்டோ வச்சிருக்கிறீங்க, அது சும்மா ஓரமா கடந்துட்டு போகுது. பார்த்தா தௌஹீத் ஆலி இபாதத்துன்னு சொல்லக்கூடியவர், குர்ஆன் ஹதீஸ்ன்னு பேசக்கூடியவர் வீட்டில் நேரடியாக பார்க்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில நமக்கு வருகின்ற ஒவ்வொரு இழப்பையும் நாம் தான் சந்திக்கணும். நாளை மறுமையிலே அதற்கான விபரீதத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். நாய்கள் இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் நிறைய விஷயத்துக்கு வானவர்கள் இருக்கிறாங்க, பரக்கத்துக்குன்னு வானவர்கள் இருக்கிறாங்க, ரஹ்மத்துக்குன்னு வானவர்கள் இருக்கிறாங்க. அப்ப அந்த ரஹ்மத்தினுடைய வானவர்கள் நமக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம். அவங்க உள்ள வரதே உங்கள் மீது ரஹ்மத் உண்டாகட்டும் சொல்லி தான் வருவாங்க. குளிப்பு கடமையாகி வெறுமன வீட்டில் அமர்ந்திருந்தாலும் அவங்க வீட்டுக்கும் இந்த ரஹ்மத்துடைய வானவர்கள் வரமாட்டாங்க என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆக உருவப்படங்கள் இது மாதிரியான மலக்குமார்கள் வர தடையான விஷயங்கள் இருக்கக்கூடாது. சில வீடுகளை உள்ள நுழைஞ்ச உடனே சவுண்ட் சிஸ்டத்தோட டிவி இருக்கும். வீட்டு ஹால்லேயே டிவி வச்சு உட்கார்ந்திருந்தா எப்படி மலக்குமார்கள் வருவாங்க? யோசிச்சு பாருங்க. குர்ஆன் ஓதப்படுகிற வீட்டில் தான் வானவர்கள் வருவார்கள். குர்ஆன் ஓதப்படாத எப்பொழுதுமே மியூசிக் ஓடுகிற வீட்டில் எப்போ வானவர்கள் வருவாங்க? உருவப்படம் இருக்கிற வீட்டில் எப்படி வானவர்கள் வருவாங்க? அப்படிப்பட்ட ஒரு செய்தி நீங்க பார்க்கலாம். அதாவது மைமூனா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய இறுதிக்கட்ட மரணம் செய்தி என்பது மிக மிக அற்புதமான ஒரு செய்திங்க. எந்த அளவுக்கு அற்புதமான ஒரு செய்தின்னு சொன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், மைமூனா ரலியல்லாஹு அன்ஹாவை ரசூலுல்லாஹ் அந்த மக்காவில இருந்து மீண்டு திரும்ப மதினாவுக்கு வரும் வழியில சிர்ஃப் அப்படிங்கிற இடத்துல ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, மைமூனா ரலியை திருமணம் முடித்து அதுக்கு அருகில என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒரு கூடாரத்திலே ஒரு கூடாரம் அமைத்து அந்த சிர்ஃப் என்கிற இடத்திலேயே அந்த மைமூனார் அலியோடு அவங்க திருமண உறவையும் வைத்தாங்க அப்படிங்கிற செய்தி நீங்க பார்க்கலாம். அப்போ மைமூனார் அலியை குறித்து ரசூலுல்லாஹ் ஒரு முன்னறிவிப்பு பண்ணியிருந்தாங்க. என்ன முன்னறிவிப்பு? நீங்க மக்காவில் மரணிக்க மாட்டீங்க, மக்காவுக்கு வெளியே தான் நீங்க மரணிப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மைமூனார் அலிக்கு வந்து சக்கராத்துடைய நிலைமை வந்துருச்சு. சக்கராத்துடைய நிலைமை வரும்போது தன்னுடைய சகோதரியின் மகன் யசீதை பார்த்து சொல்றாங்க, என்னை உடனே இந்த மக்கா விட்டு அப்புறப்படுத்துங்கள், பெருமானார் சொன்னார்களே அது நடக்க வேண்டும் என்று சொல்லும்போது மக்கா விட்டு அவங்கள வெளியேற்றப்படும் போது எந்த இடத்துல திருமணமாகி அவங்க உறவு கொண்டாங்களோ அதே இடமான சிறுஃபிலேயே அவர்கள் மரணித்தார்கள் என்கிற செய்தியை புகாரி என்கிற கிதாபில் 4259வது செய்தியாக நீங்க பார்க்கலாம். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. ரசூலுல்லாஹ் எங்க அவங்க திருமணம் முடிச்சாங்களோ அதே இடத்தில் அவங்க மரணித்து இப்னு அப்பாஸ் அலி அறிவிக்கிறாங்க, அதே இடத்தில் நாங்கள் எங்கள் சின்ன தாயை நாங்கள் அடக்கம் செய்தோம். இந்த அடக்கம் செய்யப்பட்ட ஹதீஸ் புகாரில் 5067வது ஹதீஸாக நீங்க பார்க்கலாம். அதாவது இப்னு அப்பாஸ் அலி தொழு வச்சாங்க. அந்த இடத்திலேயே அவங்க அடக்கம் செய்யப்பட்டு அல்லாஹுடைய திருப்தியை அடைந்தார். ஹிஜ்ரி 51வது ஆண்டில் அவங்க மரணித்ததாக ஒரு அறிவிப்பு இருக்கிறது. இசாபா என்கிற கிதாபில் 11779வது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். ஆக மைமுனா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வாழ்க்கையிலே நிறைய மார்க்க நுணுக்கமான இன்னைக்கு உலகம் அழிகிற வரைக்கும் பெண்கள் ரீதியான தலாக்குடைய சட்டங்கள், குலா சட்டங்கள், உதாரணமாக மாதவிடாய், அதாவது வீடு கூடுவது போன்ற நிறைய சட்டங்களை இந்த மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்திருக்கிறார்கள். இந்த தாயினுடைய வரலாற்றிலிருந்து நாம் பெறுகின்ற ஒரே படிப்பினை, இன்று நிறைய படிப்பினை இருந்தாலும் குறிப்பிட்டு எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது, உறவுகளோடு சேர்ந்து வாழ வேண்டும். உறவுகளை முதல் விஷயமாக அவர்களை நாம் நல்வழிப்படுத்துகின்ற ஒரு பாக்கியசாலிகளாக இருக்க வேண்டும். உறவுகளை பிரிந்து உறவுகளோடு சண்டை போட்டு தாய், தந்தை, கணவன், மனைவி, சகோதரன், அண்ணன் தம்பியோட பிரிவினையாக இருந்தால் உலகமே இந்த வாழ்க்கையில் என்னங்க நிம்மதி இருக்கு? எல்லாருக்கூடையும் நிம்மதியாக, ஈகோ இல்லாமல், பெருமை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதனால் அல்லாஹ் நமக்கு நிம்மதியான வாழ்க்கை தருகிறான். உறவுகளை சேர்ந்து வாழ்பவர்களை அல்லாஹும் அரவணைத்துக் கொள்கிறான். அப்படிப்பட்ட படிப்பினை இந்த தாயினுடைய வரலாற்றிலே பெரிய ஒரு படிப்பினையாக நாம் பெறுகிறோம். அந்த மாதிரியான நல்ல பண்புகளையும் நல்ல குணத்தையும் வளர்த்து கொண்டு அல்லாஹுடைய சட்டத்திலே நுணுக்கமான விஷயங்களை பேணி அவனுக்காக வாழ்ந்து மரணிக்கின்ற பாக்கியசாலிகளாக இந்த நபிமார்களுடைய மனைவிமார்கள் உம்முல் மூமின்களுடைய வரலாறை கேட்டு படிப்பினை பெற்ற மக்களாக நம்மை அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.